அப்போ இதெல்லாம் ஒரு அடையாளன்றது மாதிரி நம்ம பரலோகத்துக்கு போகணுன்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு அடையாளம். அதனால ஞானஸ்தானம் எடுக்காதவங்க இருந்தா தயவு செய்து எடுத்துங்க. நீங்க அப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம் நினைச்சு கனவுல மட்டும் ஆஹ் கனவு காண்டுங்கன்னு அப்படியே இருந்துடாதீங்க. அபிஷேகம் பெறாதவங்க தயவு செய்து பரிசுத்த. அதனால தான் சர்ச்சுக்கு வரும்போது தான் நீங்க ஜெபம் பண்ணிட்டு வீட்டுல இருந்து வரணும். இன்னைக்கு என்னைக்கு தொடுங்க ஆண்டவரை, பாடல்கள் வேலையில, ஜெப வேலையில, ஆராதனை வேலையில, பிரசங்க வேலையில, முடிவு ஜெபத்திலேயாவது என்னோடு பேசுங்க, என்னை தொடுங்கன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணிட்டு நீங்க வரணும். ஒவ்வொரு சண்டேவும் நான் விசுவாசியா இருக்கும்போது அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவரே இன்னைக்கு சர்ச்சுக்கு போறேன், இன்னைக்கு ஊழியக்காரர்கள் மூலமாவோ இல்ல பாட்டுலயாவது இல்ல அப்படி ஆராதனையிலையாவது ஜெபத்திலேயாவது பிரசங்கம் பண்ணும் போதாவது என்னோடு பேசுங்க, என்னை தொடுங்க, என்னை என் கூட இடைப்படுங்கன்னு சொல்லு. அப்பதான் தேவன் இடைப்படுறது, அதை நான் உணர முடியுது, அந்த பிரசன்னத்தை உணரணும். அப்பதான் நீ ஆண்டவருக்குள்ள ஐக்கியமாக முடியும். ஏதோ வந்தா அப்படியே கண்ணை திறந்தா பார்த்தோம் சுத்தினோம் அப்படி இருந்துட்டு போனோம், கையை தட்டினா கூட தட்ட மாட்டுது, என்னத்துக்கு தான் ஆலயத்துக்கு வந்தது. கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. அப்படியே சில மாதிரி வந்துட்டு சில மாதிரி போகுது. கர்த்தர் நல்லவர். நாங்கள் ஆரம்பத்தில் சபைக்கு போகும்போது தொப்பை கட்டியாக ரிட்டர்ன் வருவோம் வீட்டுக்கு வரும்போது. ஏன்னா நல்லா இருக்குமா? கிடையாது, அபிஷேகத்தில் நிரம்பி விடுவோம். அப்படியே ஊத்தம் பாருங்க, தொப்பை கட்டியாக நஞ்சு வீட்டுக்கு போவோம், தட்டுக்கிட்டெல்லாம் கசங்கி போயிடும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நீங்கள் வரும்போதெல்லாம் அந்த ஆவியை பெறணும், அபிஷேகத்தை பெறணும். அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்க உடம்புல வந்து தங்குனார்னா உன்னை எந்த பேய் பிடிக்க போகுது? இன்னைக்கு நிறைய பேரை கிறிஸ்டினை பேய் பிடிச்சிக்கிச்சு, கிறிஸ்தவர்களையே ஹல்லேலூயா ரட்சிக்கப்பட்டாலே பேய் பிடிச்சிக்கிச்சு, பிசாசு பிடிச்சிக்கிச்சு. காரணம் என்ன? உன் உன் ஆவி ஆத்மா சரீரம் நீ ஒப்பு கொடுக்கல கடவுளுக்கு, அர்ப்பணிக்கல நீ கடவுளுக்கு. அதனால தான் பேயும் பிசாசும் போட்டு உன்னை உழுக்குது கலக்குது. நீ ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே என் ஆவி ஆத்மா சரீரத்துல ஆண்டவர் வாசம் பண்ண வேண்டும், ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டும் சொல்லணும். அந்த அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும். அப்ப ஆவியானவர் உனக்குள்ள வந்தார்னா தீய சக்தி வருமா? வந்து நிக்குமா? அது உன்னை பிடிக்குமா? தூரம் நிற்கும். துஷ்டனை கண்டா அத மாதிரி அதுக்கு நீ துஷ்டனா இருப்ப. ஹல்லேலூயா. அந்த தீய சக்திக்கு நீ துஷ்டனா தெரிவ. வா இவன் துஷ்டன்டா அப்படின்னு. அது நீ அவனை துஷ்டன்னா அவன் உன்னை துஷ்டன்னும் தூரமா நிற்கும் பாரு. ஏன்னா உனக்குள்ள யார் தங்கி இருக்கிறா? தேவ ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறார் என்பதை அதுக்கு தெரிஞ்சிடும், உன்னை நெருங்காது. ஆனா உபத்திரம் வேற வழியா ஏதாவது ஒரு ரூட்ல மனுஷங்க மூலமா டென்ஷன் ஆகும், உபத்திரம் கொடுக்கும், போராட்டம் கொடுக்கும், இப்படி கொடுக்கும். ஆனா டைரக்டா வந்து உன் உடம்புல நிக்கவே நிக்காது. ஏன்னா அதுக்கு தெரியும் உன் உடம்புல பரிசுத்த ஆவியானவர் ஹோலி ஸ்பிரிட் இருக்கிறாருன்றது உனக்கு அதுக்கு தெரியும். அதனாலதான் இதை பெறணும். இதை சொல்றார், சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
மாம்சத்தினால்
மாம்சத்தினாலே பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினாலே பிறப்பது ஆவியாய் இருக்கும்.
பிறப்பது ஆவியாய். நீங்கள் மறுபடியும் நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து
நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டாம், அதிசயப்பட வேண்டாம்.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது.
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிற, ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
அதன் சத்தத்தை கேட்கிறாய். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்கிறார்.
ஆவியினால் பிறப்பவன் எவனோ அவனே அப்படியே இருக்கிறான்.
ஆஹ் நீ மாம்சத்துல அப்படியே ஜடம் மாதிரி வந்தீங்கன்னா ஜடம் மாதிரி தான் போகணும், அது மாம்சம். ஆவினால பிறப்புன்னா உள்ள வரும்போது வந்து ஆவியில நிரம்பினா அது உனக்கு ஆவியில இந்த ஆவிக்குரிய அர்த்தங்களும் ரகசியங்களும் வெளிப்பாடுகளும் உனக்கு புரிஞ்சிடும். ஆவியில நிரப்பப்படுறது. வெளியில இருக்கிறவனுக்கு என்ன என்ன அவன் அல்லேலூயான்னு கத்துறான், கோயா அவையான்னு கத்துறான் அப்படின்னு அவனுக்கு புரியல. ஏன்னா அவன் மாம்சத்துல இருக்கிறான். அதனாலதான் மாம்சத்துல இருக்கிறவனுக்கு ஆவியில நம்ம செய்யற காரியங்கள் அவனுக்கு புரியல. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவனுக்கு அது பைத்தியமா இருக்குது. கெட்டு போறவனுக்கு போய் ஏசப்பா பச்சல ஏசு அதுக்கு ஏசு இருக்கிற வரைக்கும் அனுபவிடா சுனிலே அம்மா ஏசுகிட்ட எல்லாம் போயின்னு. இதே ரட்சிக்கப்பட்டன்னு ஒருத்தனுக்கு கேட்டு பாருங்களேன், ஏய் அவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை இல்லைடா, இன்னைக்கு நம்ம இருக்கிறோன்னா அவர் கிருபடா, அவர் இரக்கண்டா, அவர் தயவுடா. ஏன்னா எப்போ செத்த போய் நாசமாயிருப்பான், ஏதோ ஒரு வகையில நாசமாயிட்டு இருப்பான், நம்ம வாழ்க்கை நாசமாயிட்டு இருக்கும். இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்குன்னா கிருபடா. அப்ப என்ன கேட்டா நான் சொல்லுவேன் அவர் கிருபடான்னு. ரட்சிக்கப்படாதுன்னு சொன்னா அவனுக்கு அது பைத்தியமா போய் அப்படின்னு. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அவன் சொல்ற என்ன, காத்து வீசுது பாத்துக்கிறேன், காத்தோடைய சத்தம் கேட்டுக்கிறேன், ஆனா அது எங்க உற்பத்தி ஆகுது எங்க போய் சேருதுன்னு தெரியுமா உனக்குன்னு கேக்குறேன். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அதான் தெரியுமா? இந்த பக்கம் திடீர்னு அடிக்குது, இந்த பக்கம் திடீர்னு அடிக்குது, திடீர் திடீர்னு சுத்தி சுத்தி அடிக்குது, ஆனா எங்க உற்பத்தி ஆகுது எங்க போய் சேருதுன்னு தெரியல. ஆனா சாலமோன் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை கண்டுபிடிச்சி நான் சொல்ல முடியும் எங்க உருவாகுது எங்க திரும்பி போய் சேருதுன்னு. என்ன கேட்டா நான் கரெக்டா சொல்லுவேன். ஏன்னா வசனம் இருக்குது. சாலமோன் கண்டுபிடிச்சிட்டாரு, அவர் கண்டுபிடிச்சதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால காத்து எங்க உற்பத்தி ஆகுது திருப்பி எங்க போய் சேருதுன்றது எனக்கு தெரியும். இப்ப இயேசு இவனை கேட்கிறாரு, என்ன கேட்கிறாருன்னா, காற்று எங்க உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுமாடா? வீசுற சத்தம் மட்டும் தான் கேட்கிற, ஆனா அது எங்கிருந்து வருது எங்க போகுதுன்னு உனக்கு தெரியல. அப்படித்தான் ஆவியில இருக்கிறவன் அவன் எப்படி செய்யறான் எப்படி நடக்கிறான் எங்க போறான்னு உனக்கு புரியலன்ற, உனக்கு புரியாது. ஏதோ பரலோகம் பரலோகம் நீ போய்க்கிறியா முதல்ல அப்படின்னு கேட்கிறாரு. தெரியாது. அந்த மாதிரி தான் ஆவியில நிரப்பப்பட்டவன் அவன் எப்படி வாழ போறான் எப்படி இருக்க போறான்னு உனக்கு புரியாது, ஆனா அவன் அங்க போய் சேர்ற இடம் எனக்கு தெரியும் சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
அதற்கு நிக்கொதேமு, இவைகள் எப்படி ஆகும் என்றான்.
ஆஹ் இவைகள் எப்படி ஆகும் என்றான்.
இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாய் இருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா?
இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனா இருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா?
மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்கிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டவைகளை குறித்து சாட்சி கொடுக்கிறோம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆஹ் சாட்சி கொடுக்கிறோம், நீங்களும் எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்கிறதில்லை.
நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்கிறதில்லை. பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லை.
பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லை.
பரலோக காரியங்களை உனக்கு சொல்லுவேன் ஆனால் எப்படி விசுவாசிப்பீர்கள்?
இப்ப சொல்றாரு, பூமிக்கு அடுத்த காரியம் நெக்ஸ்ட் பூமியில என்ன நடக்குதுன்னு இந்த காரியத்தை சொன்னாலே உன்னால நம்ப முடியல, விசுவாசிக்க மாட்டேன். பரம காரியத்தை சொன்னா எப்படிடா நம்புவே நீ அப்படின்னு. பூமிக்கு அடுத்த காரியம் இப்ப அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் இப்படி நடக்க போகுது, அப்படி நடக்க போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், பூமியில இந்த மாதிரி காரியங்கள் நடக்க போகுது, நல்லா எப்படி நடக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன். இதுவே உங்களால நம்ப முடியல. அப்ப பரம காரியத்தை பத்தி நான் சொன்னா எப்படி நீ நம்புவ அப்படின்ற சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க.
பரலோகத்தில் இரு பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்திலிருந்து வருகிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திலே ஏறினவன் ஒருவனும்
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்தில் ஏறினவன் ஒருவனும் இல்லை. இவரே சொல்றார், இயேசுவே சொல்றார், பரலோகத்திலிருந்து இறங்குனவரும் பரலோகத்தில் இருக்கிறவரும் மனுஷகுமாரனை தவிர, அதாவது இயேசுவை தவிர வேற ஒருத்தனும் பரலோகத்துக்கு போனது இல்லைன்ற, பரலோகத்துக்கு போனது இல்லை அப்படின்ற. இல்லையா? அப்ப பரலோகத்துக்கு போறான் பரலோகத்துக்கு போறான்னா நீ என்ன செய்யணுன்றத அவர் முதல்ல சொல்ற, இதை செஞ்சாதான் நாங்க போக முடியும், இதுவே நீ செய்யாம பரலோகத்துக்கு எப்படி போயிடுவ அப்படின்றத அவர் சொல்றார். ஒரே ஒரு இயேசுவை தவிர யாரும் போலடா வரலடான்ற. அப்ப என்ன அர்த்தம்? பரலோகத்துக்கு யாரும் இன்னும் போலன்ற அடிப்படையில அவனுக்கு அந்த வார்த்தையை சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, அப்ப அந்த பரலோகத்தை அடையணும்னா நீ இந்த பூமியில ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்தா தான் தேவனுடைய ராஜ்யம் தான் பரலோகம், அப்ப அங்க போய் சேர முடியும் சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, வாசிங்க.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது
சர்ப்பமானது மோசையினாலே வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும்.
மனுஷகுமாரன் தன்னை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும்.
அல்லேலூயா. இங்க ஒரு பாயிண்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சர்ப்பமானது மோசையினாலே வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல்
நித்திய ஜீவனை அடையும்படி.
அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும். அப்ப இங்க ஒரு பாயிண்ட் ஒன்னு சொல்றார். அங்க பரிசுத்த ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறக்கணும்னாரு. இங்க என்ன ஒரு பாயிண்ட் சொல்றாருன்னா, மோசையினாலே சர்ப்பம் வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இதுல வந்து விசுவாசம் சம்பந்தப்பட்டது இருக்குது சொல்றாரு. நல்லா கவனிங்கன்னா, திரும்ப நான் வாசிக்கிறேன், நீங்க கூர்ந்து கவனிங்க. சர்ப்பமானது மோசையினால வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு. அப்ப அவன் கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையணும்னா அவர் விசுவாசிக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன் விசுவாசிக்கணும்? எப்படி விசுவாசிக்கணும்? அப்ப அவன் கெட்டு போக கூடாது, நித்திய ஜீவன் அடையணும்னா அவன் அவன் யாரை விசுவாசிக்கணும்? கடவுளை விசுவாசிக்கணும். அப்ப சர்ப்பத்தை ஏன் அங்க லிங்க் பண்றாரு? வாசிக்கலாம் பாருங்க. எண்ணாகமன்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது.